வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, நம்ம வள்ளத்துல வந்து நிறைய கரப்பாம்பூச்சி, கரப்பாம்பூச்சி சொல்ல முடியாது, அது என்னதுன்னா காக்ரோச்சா, காக்ரோச் மூட்டை பூச்சி, அந்த சிவப்பு கலர்ல இருக்க அந்த பூச்சி வள்ளமுள்ளா இருக்காது. என்ன ஆகும்னா வள்ளத்துடைய பலகையை கொஞ்சம் கொஞ்சமா தின்னு காலி பண்ணி விட்டுரும். அதனால என்ன பண்ணிருக்கோம், கரப்பாம்பூச்சி அந்த மூட்டை பூச்சி மருந்து அடிக்க போறோம் உள்ள. அதுக்காண்டி என்ன பண்ணா, நம்ம கரையை வச்சு அடிச்சோம்னா பக்கத்து போட்டுகள் எல்லாம் தாவி தாவி போயிரும், பக்கத்து போட்டுக்காரங்க சண்டைக்கு வந்துருவாங்க. ஓன் போட்டுல உள்ள பூச்சி எப்படா ஏன் போட்டுல ஏத்திட்டியாடான்னு சொல்லி சண்டைக்கு வருவாங்க. அதனால நாங்க வள்ளத்தை வந்து அப்படியே கரையிருந்து லாக்க அப்படியே சும்மா கொஞ்சம் தூரம் கடலுக்குள்ள ஓடி வந்துட்டு அப்படியே நாங்க அந்த பூச்சி மருந்தை உள்ள அடிக்க போறோம். அடிச்ச உடனே தலைவன் எப்படி கிளம்பி ஓடுறான்னு மட்டும் நீங்க பாருங்களேன் வீடியோல. மாப்பிள்ளை வச்சிருக்கான் பாருங்க கையில கிட்டு, பூச்சி கிட்டு. ஆ ஆப்பனு
ஆஃப் பண்ணி விடு, ஆஃப் பண்ணி விடு.
இங்க பாருங்க.
எப்படி அடிக்கிறது?
ஆமா, அதனால எல்லாத்துலயுமே நம்ம உள்ள உள்ள பொருட்கள்லாம் அடிச்சு வெளியே எடுத்துருவோம். ஏன்னா இதை வந்து சண்டே ஒரு நாள் தான் பண்ணணும். ஏன்னா நான் சண்டே ஒரு நாள் நம்ம போட்டை கழுவி அதுக்குள்ள எல்லாத்தையுமே இந்த மாதிரி அடிச்சுட்டு அப்புறம் நல்லா பவுடர் போட்டு கழுவி அப்படியே சூப்பராக ஆக்கிடணும். அதெல்லாம் தூக்கி லாக்கா வை. மாப்பிள்ள உள்ள உள்ள எல்லாம் அப்படியே எடுத்து லாக்கா வைக்கிறான் பாருங்க. போட்டு எவ்வளோ அழகா இருக்குன்னு.
இந்த வட்டிக்கு மால் போடணும்.
வட்டி இவ்வளோ சூப்பராக இருக்குடா, பல பலன்னு.
இந்த வட்டிக்கு மால் போடணும்.
மார்க் வேற போடணுமா?
மால் மால்
மால் போடணுமா? அப்படி சொல்லு, மார்க் போடணும்.
மாதவன் அதை மட்டும் தொங்க போட. கனவு துண்டி, கனவு துண்டி எடுங்க.
பாருங்க, டேய் அவனை தூக்கி பாரு, இங்க பாரு.
ஓடு இங்க பாருங்க, ஒரு ஸ்டைல நடந்து போயிட்டு இருக்கு.
மொத்தமா ஓடுறாங்க இவருக்கு. இப்ப திரும்பி வளத்துக்குலாம் வருவாங்க.
இப்ப அடிச்சு பாருங்க.
ஆங்கரை தூக்க போறோம்.
ஆங்கர் தூக்குனா தானே தெரியும்.
வாங்குற நேத்து இழக்கிறோம் கடல்ல.
ம் ம்
ஏன் பூச்சி கைவிலேயே ஓடுது நெருது.
ஆமா, பூச்சிலாம் அங்கே எல்லாம் வள்ளி எடுக்காம இருக்கும்போதெல்லாம் கம்மியாக தானே வச்சு வேற எதுவுமே வளத்துலேருந்து ஏறிட்டாடா.
வள்ளத்துல இருந்து ஏறி வள்ளத்துல நம்ம வள்ளத்துல பூச்சியே கிடையாது.
வளத்துல ஹார்பர்ல கெட்டி போடுறோம்ல.
ஆரம்பம்
ம் அதான் சொல்றேன், பூச்சி ஒத்த பூச்சி கிடையாத.
ஒத்த பூச்சி கிடையாது நம்ம வள்ளத்துல. இழுக்காது இழுக்காது இழுக்காது.
பாதி நெருங்கிட்டு இப்ப பாரு,
போடான்னு
வந்தா வர்றான் பாருங்க.
ஏய்
இல்லை இல்லை இழுத்து போடு.
எவ்வளவு
யாரு ஓடுது ஒரு மேல.
இவன் இவனுங்கெல்லாம் எப்படா உள்ள திரும்ப வந்துருவானுங்கடா.
எப்படி
இந்த பண்ணி சரி ஏறா போறா.
அந்த போயிட்டு வள்ளத்துல ஏறாது.
அது வள்ளத்துல ஏறிடும். ஆமா, நமக்கு மிச்சமா நீச்சல் அடிக்கும்.
ஆமாடா, பயங்கரம் தான் பாரு.
இதோ இங்கே தான் இரு.
வள்ளத்துல ஏறிடும்.
டேய் சி
அவன் அப்படியே வள்ளத்துல ஏறிடுவான்.
கிழிப்பான்
ரைட்டு மச்சான்.
ஏறிடுவான்
அந்த மாதிரி அவளாம் போயிட்டான்.
ஏய் கடல் ஓட்டுக்கு அவர் இறங்க முடியாது.
ஏறிடுவான்.
கடல் இந்தாங்க
நல்ல வேகமா அழியுது.
இந்த உள்ள எவ்வளவு ஓடுது வருது.
வார் வர்ற ஸ்பீடை பண்ணுவாதவன்.
என்ன பிடிச்ச அரிசியில புடிங்க பார்ப்போம், புடிங்க பார்ப்போம். பிடிச்சாச்சு, மீசையை பிடிச்சாச்சு.
பொம்பளை ஆளுக்கு கரப்பு பூச்சியை பார்த்தா பயம், ஆம்பளை ஆளுக்கு அது பறந்து மேலே வந்தா பயம். அசிங்க ஐயரவு பயம் இல்லை, ஐயரவா தெரியும்.
ஏன் பையன்
இந்த வாருங்க மச்சே, இந்த கிளம்பி ஓடுவாரு.
இல்லை
தூக்குடா, கிளம்பி ஓடுது கிளம்பி. ஆனா நல்லா சுத்தமா தான் வச்சிருக்கீங்க. ஏன்டா ப- கரப்பாம்பூச்சி வந்துருது வருது?
பக்கத்து வெள்ளத்துல இருந்து ஏறுனா அதை யாரும் இருக்க முடியாது.
இது எப்படி
ஓஸ் இருந்துக்குடா. இதை போய் காசு கொடுத்து அன்னைக்கு விலைக்கு வாங்கியிருக்கோம்டா நாங்க தான்.
யாரு என்ன ஊசு
அந்த வருஷம் அன்னைக்கு
இந்த ஓசு
எங்க அங்கயா போட்டுக்கா?
ம் வெள்ளத்துக்கு நம்ம வெள்ளத்துக்கு தான் போட்டுக்கா, போட்டுக்கு போட்டுக்கு.
போட்டுக்கு போட்டுக்கு வாங்கினோம். ஆனால் வந்து எந்த ஓசு, சும்மா நார்மல் ஓசு வாங்கினோம்.
இல்லை இல்லை, இந்த ஓசு லப்பர். ஏய் நீங்கள் வேகமாக எடுங்க, வெள்ளம் கரைய போயிடும்.
நான் போன் எடுத்தோமா
வந்து கிட்ட பிக்க ஆரம்பிச்சிட்டான். சுருட்டி அதில் வை. அதில் கேட்லாக் எப்படி அடிக்கணும்னு போட்டிருக்குமாப்ல தெரியுமா?
தெரியலையே, தெரியல எப்படி கேட்லாக்கில் அடிக்கணும்னு.
ஆ இந்தா.
ஏய்
ஆனால் அவன் நிறைய லாஞ்சில் அடிச்சிருக்கான்டா மாப்பிள்ள. போட்டில் அடிச்சு அனுபவம் உள்ளவன்டா.
அப்போ கிட்டோட உள்ள போறிய
இந்தா கிட்டோட எதுக்குள்ள போக போறாங்க?
வெள்ளத்துக்குள்ள.
அப்ப ஏதோ கிட்டோட ஜெயிலுக்குள்ள போற மாதிரி கிட்டோட உள்ள போக புரியுன்னு கிடக்க
இப்போ நீங்கள் என்ன வேலை போறீங்க சொல்லுங்க.
மாப்பிள்ள.
சரியான பார்த்தா என்ன
பக்கத்தில் போ.
உள்ள உள்ள எனக்கு உள்ள இருக்கு மாப்பிள்ள.
இந்த ஓடுறான் பாரு ஒருத்தன், ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு.
மூ மாப்பிள்ள நம்ம மூஞ்சில அடிச்சா என்ன?
கண்ணு மட்டும் தான் பார்ப்போம். யாத்தி ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு, ஓடுறான் இவருங்க, ஓடுறான் இவருங்க, இங்கே இருக்கு
நானும் நல்லா தான் இருக்கு.
ஓடு
ஓடுறான் இவருங்க. அந்த வாட்டைக்கு ஓடுறான் இவரு.
மாப்பிள்ள மகன் மகன் இருக்கு கிளம்பி வர்றான் பாரு. டேய், இங்க வாடா.
இங்க பாருங்க. வா ஆகா ஆகா ஆகா
ஏய் நம்ம மயங்கிட மாட்டோமே.
மேலே அடிச்சு விட்றான், மேலே அடிச்சு விட்றான்.
நான் நான் உயர போய்க்கிறேன், நீங்க மயங்கினா.
தூக்குற ஒரு ஆள் வேணுமா?
ம் காப்பாத்தி கரையை கொண்டு போறதுக்காக யார் வேணும்ல.
ஓட்டம் தெரியுதா? ஓட்டம் காட்டுறியா? ஓட்டம்
ஓடுறவங்கள வாங்கிடுவாண்டா.
போ
இப்ப
மேலே பாரு, மேலே போகிறான் பாரு.
இரு இரு, நான் வாரு ஓடி வருது வாரு.
இங்கே வாரு, இதுக்குள்ளாடுறா, இங்கே இந்த இதுக்குள்ளாடுறா.
அடிக்க அதுக்குள்ள இருந்தா அடிக்க, அதுக்குள்ள அடிக்க வந்தா ஓடி வருது. அவ்வளோ
இந்த ஓடுறான் பாரு.
செக்க போட்டுவாங்க, அந்த ஸ்மெல்லு செத்து மயங்கி மயங்கி கிடக்குன்னு சொல்லுவாங்க.
ஏதாட்டும் பண்ணுவோம்.
இருங்க, அடிச்சு முடிச்ச பிறகு போட்டுவோம்.
ஏய், என் காலுக்குள்ள வராத. ஆனால் இவ்வளோக்கு நானும் இந்த அளவுக்கு இப்போ தான் நேராக பார்க்கேன். இப்படி ஓடுது ஓடுது.
கட்டா கட்டா
வாங்க பாருங்க, ஒருத்தர் ஓடுறான் பாரு, ஒருத்தர் ஓடுறான் பாரு.
வாரு வாரு வாரு.
உள்ள வந்து பாரு மாதமே.
இங்கே பாரு மாமா, வெளியே ஓடுது ஒன்று ஒன்று.
இங்க வாரு, அவனே தானே பாரு. செத்துட்டு வந்துட்டு அந்த கீழே நிக்காம பாரு சைடுல. பாரு
ஏன்னா அங்கே டாட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஓடுறாரு தலைவர். இதுங்க எல்லா இடத்துலையும் அடிக்கிறேன் இன்னைக்கு உங்களை.
மாப்பிள்ள ஓடியா. இங்க பாரு, இந்த ஓடுறான் பாரு.
எல்லா இடமும் இருக்கு.
இங்க பாரு, மூணாவது முடிஞ்சுட்டு மூணாவது முடிஞ்சுட்டு
உடச்சியல உடைக்கலையா?
ஆ, மூணாவது
ரெண்டாவது முடிஞ்சு
அந்த அந்த இருக்குல்ல, ரெண்டாவது முடிஞ்சுட்டு இந்த இன்ஜின் காலுக்குள்ள அடிக்கணும்டா.
முடிஞ்சா ரெண்டாவது தான் முடிஞ்சு. மாமா உங்க காலுக்குள்ள ஓடுது பாருங்க.
அந்த டெக்க போடுறான், அதை போடுறான். நீ அடிச்சு உள்ள உள்ளேயே இருக்கணும்டா. அந்த ஆயில்
மாமா மாமா அங்கே வாருங்க மாமா.
பையன் கொஞ்சம்
மிதந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திறப்போம். நாலு நிறைய போய் திறப்போம்.
ஓரத்தில் அடிக்கணும்.
திறந்துட்டு ஓடுறான் பாரு, ஓடு ஓடு.
ஏய் ஏற்கனவே கம்மியாக இருக்கு, நீ வேற.
எங்க கம்மியா இருக்கு?
இந்த வர்றான் பாரு, மூடி வெளியே. கண்ணா கண்ணா லட்டு தின்னா
அவ்வளவுதான், இதோட மயங்கிருப்பாரு. கொஞ்ச தூரத்துல ஓடும் போது மயங்கி. அட்டிக்கு ஒரு ஆள் வரலடா மச்சான். அட்டிக்கு வர்ற பாதை இல்லைன்னு நினைக்கிறேன். வர்றதுக்கு
டேய் இவருக்கு எதுக்குடா பார்த்த பாதை போடணும்? அவங்க தான் சித்தா பறந்து வருவாங்கடா.
உருண்டுட்டுறா காணும்டா.
ஒண்ணுமே இல்லை. அவ்வளவுக்கு அங்கதான் அடிக்கணும் மச்சான்.
செத்து செத்து உருண்டுட்டுறா.
அட்டியில எதுவும் இல்லை.
அங்க இந்த
இந்த அந்த சைடு இல்லடா, இந்த ஓடுது, இந்த ஓடுது.
இங்க இப்ப இத பாருங்க. அடே நான் இங்க பாருங்க, வழக்கான குடிங்க.
செத்து செத்து உருண்டு பாரு.
நான் பார்த்துட்டேன் சரி, நான் பாமே காலுக்குள்ள.
நீ இந்த தண்ணியில பாரு எவ்வளவு மிதக்குன்னு.
அவன் லட்சக்கணக்கா ஓடுறாங்கப்பா, நம்மளே மயங்கிடுவோம் போல.
இங்க பாரு, தண்ணியில எவ்வளவு செத்து போறான் பாரு.
செத்து கிடக்குறேன்.
இந்த போறான்
சரி இல்ல அவங்க தண்ணி மாமா மயக்க வரும், அவங்களே தெரிச்சு விடுச்சு ஓடுறாங்க போல.
போறானுங்க ஒரு லைனா. தெரியுதா அந்த கருப்பு இருப்பு எல்லாமே அவன் தான். இந்த போறான் பாரு, அவ்வளவு தண்ணியில இறந்து பாஞ்சு ஓடுறான்டா.
நம்ம இதுல அவங்க தெளிவு தெரியுதா? தெளிகிறதுக்கு
அடே அங்க வாடுற கடல் உள்ள போய்கிட்டு இருக்குடா.
அந்த கருப்பு ஃபுல்லா அவன் தான்.
அங்க உள்ள இருக்கு இருக்கு.
இங்க இந்த இப்ப ரெண்டு பேர் விடுறாங்க இவரு, இப்ப ரெண்டு பேர்
இந்த பாரு, இந்த ஒருத்தன் நீ பாரு.
கால் வெளியே போகுதுடா
விடுறாங்க.
இந்த
அவ்வளவு.
எங்க
கழுத்து போட்டு
காத்துக்குள்ள இருந்து வருது. டேய் டீங்க வா, டீ டேய் இங்கே வாங்க. டேய் வெளில. ஆ டேய் வெளில எவருன்னு இந்த அந்த அந்த நம்ம டீசல் இருக்கிற இடத்துல ஒரு லட்ச லட்சக்கணக்காக ஓடுறான்.
நாங்கள் ஓட இங்கிட்டு இருக்க வாய்ப்பு இல்லை.
இன்ஜினியரான தூரம் எவ்வளவு இருக்கு? நீங்க
இங்க வாருங்க, உள்ள மிதந்துக்கிட்டு இருக்கான்.
நீ
அவ்வளோ தாய் இது அவ்வளோ ஓடி ஓடி அவ்வளவுமே டெக்கு கீழே இருந்ததாண்டா அவ்வளோ.
இந்த இருக்கு பாரு.
இப்போதான் மயங்கி மிதந்துட்டு வாமாண்ணா. நாங்கள் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கொலை, ஒரு லட்சம் ஆளை கொலை பண்ணியிருக்கிய.
இந்த ஒரு செத்துக்கான் பாரு.
மச்சான் இங்க வர குண்டி மச்சான் மச்சான் குண்டியலி பீத்தல்லு மச்சான் ஒரு பவுடர் இருக்கு, அதே மாதிரி தள்ளி ஓடுது.
இங்க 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 இந்த
மச்சான் வாருங்க
அது மேலே ஓடுறாங்க.
இங்க இங்க சைஸை பாரு.
அவ்வளோ
பெரிய சைஸு தலைவனாக இருப்பான் போல.
மச்சான் முட்டையோட நிக்க வருங்க ஒண்ணு. எப்பயுமே குண்டி பின்னாடி முட்டையோட தான் தெரியும். இந்த ஓடுது
தூக்கியா இவனுங்க மாதிரி ஆளுக்க தான்டா பெருக்கி விட்டுறானுங்க.
அவங்க விரைச்சிக்கிட்டு இருக்காங்க.
இந்த வருது வருது வருது.
இங்க இங்க வரு, இங்க இந்த வாங்கிட்டான் பாரு ஒருத்தன்.
ஆனால் திட்டத்தை பற்றியடா
வாங்கிட்டானா?
வாங்கிட்டானா? அது இப்போ பிடிங்க அவனை, பிடிங்க பார்ப்போம்.
காட்டுறா முட்டையோட இருக்கிறது
தூக்கி கிடக்காங்க.
நம்ம எப்போ மயங்க போறோம் தெரியலையே. எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்துது.
இங்கே வா.
கொட்டுவோமா இந்த பிள்ளை? இன்னொரு டப்பாங்கிற காணு.
செத்து அப்படியே உருண்டுருது.
இப்போ துறவேன் பார்ப்போம்.
ம் வெக்க கொஞ்ச நேரம் இருக்கட்டும். எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை வாங்க வச்சிருக்கேன். சரி இன்னொரு
இது இருக்கு, இது அடிச்சா கூட உள்ள போகும்.
அதான் நானும்
ஆனா
அப்படி இருந்தால் தானே போகும்.
சும்மா காற்று காற்று காட்டுறோமா
ஆ நீ
இங்க பாருங்க,
கணக்கில் வாரு உள்ளே தான் செத்து கிடக்கு.
இங்க பாருங்க,
அங்கே வாரு நிறைஞ்சு போய் கிடக்கு. இதை விடு, க்ளோஸ் பண்ணு.
அதில் தான் நல்லா தெரிஞ்சு.
இல்லை இல்லை இதை திறந்தா தான் அங்கே கிடக்கிறவுள்ள தெரியும்.
தண்ணியில மட்டும் எவ்வளவு செத்து கிடக்கு,
அங்கே அங்கே வாருங்க மச்சான், கிளி கிளின்னு கிடக்கு.
தண்ணியில மட்டும் எவ்வளவு செத்து கிடக்கு பாரு.
இதை ஃபுல்லாக நாங்கள் வந்து நாளைக்கு தான்.
இறங்கி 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 இறங்குறான், இறங்கி எடு.
சைடில் அங்கே ஒரு மாதிரி செத்து கிடக்கு.
அவனை பள்ளியாடு மூக்க பத்திக்க மூச்சை விடாத கொஞ்ச நேரம்.
அங்கிட்டு சைடில் பின்னாடி மாதம் அவ்வளவு உள்ள போகவே மாட்டேங்கிறாங்க மச்சான். உள்ள இறங்க மனசு இல்லை இதுக்கு. கால் காலில் ஏறிக்கிட்டு இருக்கு.
ஆ சொல்லுங்க.
ஏறுமாத
ஓடுறான் ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு, ஏறுற இடத்துல ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு, போடு.
அடே அது உள்ள போகாத ஒரு வெளியே வருது ஒரு இருந்தாரு.
நச்சூரா நச்சூரா.
அடே
ஓ
தெரிச்சிட்டுடா.
பாருங்க, ஒரு வழியாக நம்ம கிட்ட அடித்து ஃபுல்லாக பூட்டியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் பூச்சி செத்து போச்சு.
இனிமே சாவு.
ஃபுல்லாக செ செத்து உள்ள மிதந்துருச்சு. தண்ணியில் பாதி கிடக்குது, தரையில் பாதி கிடக்குது, இன்னும் உள்ள உள்ள எல்லா இடத்துலையும் செத்திரும். இனிமேல் என்ன பண்ண தெரியுமா? காலையில் வந்து அதை ஃபுல்லாக புறக்கி எடுத்துட்டு வல்லம் ஃபுல்லாக கழுவி மறுபடியும் வந்துக்கிட்டு அந்த ப்ளீச்சிங் பவுடர் போட்டு வல்லம் ஃபுல்லாக சூப்பராக கழுவணும். ப்ளீச்சிங் பவுடர் ஏதாவது சர்ப்பாகுது ஏதாவது போட்டு கழுவுனோம்னா உள்ள கம கமன்னு சூப்பராக ஆயிரும். பாருங்க, இது ஏன் இந்த இதை உங்களுக்கு வீடியோவாக காமிச்சோம்னா, நம்ம நிறையா விஷயங்களை காமிக்கிறோம். இப்படி ஒரு விஷயமும் இந்த வள்ளத்துக்கு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இவங்க மீன் பிடிக்க மட்டும் தான் போகிறாங்கன்னு பார்த்தா அவங்களுக்குள்ள இந்த மாதிரி பாச்சாந்தொல்லையும் நம்மளை வந்து சமாளிக்க முடியல.
தூங்கும் போது கடிச்சிட்டு ஓடுது.
ஆ ஒரு பொருள் வைக்க முடியலமாமா.
நல்ல இவன் கடிக்கிறேன்னு லேசா கடிக்குன்னு நினைப்பாங்க எல்லாரும்.
ம்
ஆனா நல்ல வலுவா கடிக்கும். பிளாஸ்டிக் டப்பாவே ஓட்ட விடுது கடிக்கிறது.
ம் பாருங்க, ம் பாச்சான்.
காலில் ஏறுது.
அடே பிடிச்சதை உள்ள பிடிச்சிட்டாங்க.
அதனால இதை உங்களுக்கு அப்படியே ஒரு வீடியோ எடுத்து காமிச்சோம். கண்டிப்பாக கமெண்டில் திட்டுறவங்க திட்டு தான் சொல்லுவீங்க, ஏன்டா அதுவும் ஒரு உயிர் தான்டா அதை கொல்றீங்க அப்படின்னு.
நாங்க உயிரோட இருக்கணும்ல, கடல் மேல கடி வாங்காம.
சொன்ன சொன்னாப்புல நம்ம லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு போட்டிருக்கோம், மதிப்பு போட்டிருக்கோம். அந்த மதிப்பு போட்டாலும் அதை காப்பாற்றணும்ல, இல்லைன்னு வைங்களேன் இந்த பொருள் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதுதான் அதை தான் இதை உங்கள்கிட்ட சொல்ல நினச்சோம். இப்போ இவனால் என்ன ஒரு பிரச்சனைனா, வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு லட்ச ரூபாலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரை இவனை நம்ம பூச்சி போட்டு அடிக்காம மருந்து மட்டும் அடிக்காம இப்படி வள்ளத்தை பராமரிக்காம இருந்தோம் வைங்களேன், இந்த வள்ளத்தை இவன் இவன் சேதப்படுத்தினதுக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா நம்ம செலவழிக்கணும்.
கட்ட பழகெல்லாம்
ஆஹ் அப்படியே பல அப்படியே உருவம் இருக்கும். அப்படியே உள்ள போய் பார்த்தோம்னா அப்படியே மச்சு மண்ணா இருக்கும். அப்படியே அந்த பங்கு மாத்தணும், இல்லை அந்த பலகை மாத்தணும், பைப்பர் மாத்தணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு.
மாலை மாலை போட்டு தேய்ச்சோடனே அப்படியே மாலோடயே வரும் வல்லம்.
ஆஹ் அதுதான் இது. ஓகே, இதுல இருக்கிற இந்த ஓட்டைகள் எல்லாமே அந்த பூச்சி ஓட்டை ஓட்டைகள் தான்.
அவ்வளோ அழகா தெரியுது எங்களை கடிச்சது முத கொண்டு.
எவ்வளோ கரப்பாம்பூச்சி, காக்ரோச் அவ்வளோ செத்து போச்சு. இந்த பாருங்க, எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கணும், ஒதுக்கி அள்ளி வளத்தை கழுவணும்.